Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டில்வின் சில்வாவிற்கு எதிராக பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம். ஈழத்தமிழர்கள் ஒன்றிணைவு. ஊழல்வாதிகளின் கூட்டிணைவால் அஞ்சவில்லை என்கிறார் சுனில் ஹந்துன்னெத்தி. எதிரணியினர் அச்சமடைந்துள்ளதாகவும் கருத்து. பொதுஜன பெரமுன ஆட்சியை கைப்பற்ற தம்முடன் இணையுமாறு சஜித் அணி அழைப்பு. நாமலை இளவரசரென அழைக்கவில்லை எனவும் தெரிவிப்பு. யாழ் மத்திய கல்லூரியில் நினைவு கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்த விளையாட்டுத்துறை அமைச்சர். நீச்சல் தடாக புனரமைப்பில் தொடரும் இழுபறி. கொகைனுடன் கைது செய்யப்பட்ட மலேசிய பிரஜை விமான நிலையத்தில் சம்பவம். ரஷ்யா உக்ரைன் அமைதி திட்டம் பேச்சுவார்த்தை வெற்றி என்கிறது அமெரிக்கா.
இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் பெற்றோரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் இடம்பெற்று மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் மாவீரர்களின் பெற்றோர் கலந்து கொண்டு மாவீரர் கல்லறை உருவப்படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா பிரித்தானியாவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பட்ரிக்கை மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கடந்த வாரம் கொழும்பில் சந்தித்து இலங்கையின் நிகழ்கால அரசியல் நிலைமைகள் பற்றியும் பிரித்தானியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் நிலவுகின்ற நீண்டகால நட்புறவு பற்றியும் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா பிரித்தானியாவிற்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தார். இந்த நிலையில் அவர் பிரித்தானியாவிற்கான சுற்றுப்பயணம் ஒன்றை முன்னெடுத்த போதே ஈழத்தமிழர்கள் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் போராட்டம் நடத்தியுள்ளனர். வடக்கின் அபிவிருத்தி சார்ந்து முன்வைக்கப்படும் கோரிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் மிகவும் சாதகமாகவே பரிசீலித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி விளையாட்டுத்துறைக்கு தேவையான வளங்களை பெற்று எமது வீரர்கள் சர்வதேச அரங்கில் மிளிர வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் நிர்மாணிக்கப்படவுள்ள யாழ்ப்பாண மாவட்ட உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் நாட்டும் விழா நேற்று இடம்பெற்ற போதே இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரே வடக்கு மாகாணத்திற்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வடமாகாண ஆளுநர் கூறினார். தான் யாழ் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய காலத்தில் ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு அமைப்பதற்கு பல தடவைகள் முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அது கைகூடியிருக்கவில்லை என தெரிவித்தார். ஆனால் தனது அந்த நீண்டகால கனவை இந்த அரசாங்கம் இன்று நிறைவேற்றியுள்ளமை மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். நிகழ்வில் உரையாற்றிய போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ் மாவட்டத்திற்கான இந்த வருட நிதி ஒதுக்கீட்டில் விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டிற்காகவே அதிகளவாக நூற்று எழுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் உள்ளக விளையாட்டு அரங்கின் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் திகதி விளையாட்டு வீரர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப கட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுத்து Sri Lanka விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறியமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே கல்லூரிக்கு சென்ற நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஆழம் கூடிய நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. எனினும் சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகள் எடுத்திருந்தது. இந்த நிலையில் மத்திய கல்லூரிக்கு சென்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் ஆழம் கூடிய நீச்சல் தடாகத்தை ஒரு குறிப்பிட்ட அளவானவர்களை பயன்படுத்துவார்கள் என்றும் அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள் எனவும் கூறினார். பொதுநிதியில் செய்யும் போது அதிகளவிலானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்றும் யோசனையை முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இரு வேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது. இந்த நிலையில் மத்திய கல்லூரிக்கு சென்ற அமைச்சர் தனது நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்த போது உள்ளவாறே புனரமைத்து தருமாறு ஒரு தரப்பும், சாதாரண நீச்சல் தடாகமாக மாற்றி புனரமைத்து தருமாறு மற்றொரு தரப்பும் கூறியதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனால் நீச்சல் தடாகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உரையாற்றிவிட்டு நினைவு கல்லை திரை நீக்கம் செய்யாமல் விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். பாடசாலை அதிபர் உள்ளிட்ட சிலர் அமைச்சரை திரை நீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்துள்ளார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் வெளியேறியுள்ளார். ஊழல்வாதிகளை ஒன்றிணைத்த எதிர்க்கட்சிகளின் கூட்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு சவாலாக அமையாது என கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய ராஜபக்சர்களை மக்கள் ஒருபோதும் மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர மாட்டார்கள் என கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் குறிப்பிட்டார். Sri Lanka அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளமை தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். கால ஊழல் மோசடிகள் குறித்து தற்போது அரசாங்கம் முறையான விசாரணைகளை மேற்கொள்வதால் எதிர்க்கட்சியினர் அச்சமடைந்துள்ளனர் எனவும் சட்ட நடவடிக்கைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளவே இவர்கள் இன்று ஒன்றிணைந்துள்ளார்கள் எனவும் கூறினார். ராஜபக்சர்கள் ஊழல்வாதிகள், படுகொலையாளிகள் என்று கடந்த காலங்களில் விமர்சித்தவர்கள் இன்று நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று அழைக்கின்றார்கள் எனவும் இது நகைப்புக்குரியது எனவும் கூறினார். அதே நேரம் இலங்கையில் சிறு மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையை மேம்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது எனவும் இலகு கடன் வழங்கலுக்கும் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். இலங்கையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் தம்முடன் இணைய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்துள்ளார். இல்லையேல் அரசாங்கமே பலமடையும் என கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் குறிப்பிட்டார்.
Sri Lanka அரசாங்கத்திற்கு எதிராக நுகேகொடையில் கூட்டு எதிரணியினர் நடத்திய போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்தார். பொதுக் கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ளவில்லை எனவும் நாமல் ராஜபக்சவை நாங்கள் இளவரசர் என்று குறிப்பிடவில்லை எனவும் அவ்வாறு ஏற்கப்போவதில்லை எனவும் கூறினார். அதற்கான அவசியமும் தமது கட்சிக்கு இல்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தலைமைத்துவத்தில் தாங்கள் செயற்படுவதாகவும் தெரிவித்தார். ஹரின் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்பு புகழ்வார். அது அவரது முறைமை என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் என தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவை அதிகாரத்திற்கு கொண்டு வரும் நோக்கம் தமக்கு கிடையாது என கூறிய அவர், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அரசாங்கம் பலமடையும் என தெரிவித்தார். தென்னிந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சரிகமப இசை நிகழ்ச்சியில் வளர்ந்தோருக்கான ஐந்தாவது போட்டியில் கலந்து கொண்டு இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த சபேசன் இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். சபேசனுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சரிகமப இசை நிகழ்ச்சியில் வளர்ந்தோருக்கான ஐந்தாவது போட்டி கடந்த ஆறு மாதங்களுக்கு அதிகமாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மாலை மிக பிரமாண்டமான முறையில் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இதில் மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் சுசந்திகா வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இலங்கையின் அம்பாறை மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டு சபேசன் இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொண்ட நிலையில் பத்து லட்சம் ரூபாய் பணப்பரிசில் வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்தை சீனு செந்தமிழன் பெற்றுக் கொண்டுள்ளார். இலங்கையில் பயணிகள் பேருந்துகளில் பயணிக்கும் போது பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி இன்று முதல் வழங்கப்படவுள்ளதாக Sri Lanka போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இதன் ஆரம்பகட்ட நிகழ்வு இன்று மாகும்புர பலநோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் இடம்பெறவுள்ளது. பேருந்து கட்டணம் செலுத்திய பின்னர் மீதி பணத்தை திரும்ப பெறாதது போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வாக வங்கி அட்டைகளூடாக கட்டணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து இந்த புதிய முறையை நடைமுறைப்படுத்துகின்றன. முதற்கட்டமாக சுமார் இருபது வழித்தடங்களில் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து ஐந்து கிலோகிராம் ஹொக்கையின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பண்டாரநாயக்க சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் குறித்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போதைப் பொருளின் பெறுமதி சுமார் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அபுதாபியில் இருந்து வந்த மலேசிய பிரஜையொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்ட அமைதி திட்டத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் பாரியளவிலான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய பிரதிநிதிகளை சந்தித்ததன் பின்னர் இவர் இதனை கூறியுள்ளார். இதனிடையே டொனால்டு டிரம்பின் குழுவினர் தங்களது கருத்துக்களை செவிமடுப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். அத்துடன் உக்ரைன் மிகவும் கடினமான பரீட்சையினை எதிர்கொள்வதாகவும் கண்ணியத்தை இழப்பது அல்லது ஒரு முக்கிய நண்பரை இழக்கும் அபாயம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டில்வின் சில்வாவிற்கு எதிராக பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம், ஈழத்தமிழர்கள் ஒன்றிணைவு. ஊழல்வாதிகளின் கூட்டிணைவால் அஞ்சவில்லை என்கிறார் சுனில் ஹந்துன்னெத்தி. எதிரணியினர் அச்சமடைந்துள்ளதாகவும் கருத்து. பொதுஜன பெரமுன ஆட்சியை கைப்பற்ற தம்முடன் இணையுமாறு சஜித் அணி அழைப்பு. நாமலை இளவரசரென அழைக்கவில்லை எனவும் தெரிவிப்பு. யாழ் மத்திய கல்லூரியில் நினைவு கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்த விளையாட்டுத்துறை அமைச்சர். நீச்சல் தடாக புனரமைப்பில் தொடரும் இழுபறி. கொகைனுடன் கைது செய்யப்பட்ட மலேசிய பிரஜை விமான நிலையத்தில் சம்பவம். ரஷ்யா உக்ரைன் அமைதி திட்டம் பேச்சுவார்த்தை வெற்றி என்கிறது அமெரிக்கா.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.